இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்திப்பாகம் 190உடன் நகுலவதி தில்லைதேவன். லண்டன் செய்திகள். பிரித்தானியாவின் போர்ட் கார் கம்பெனி இப்போது பணியாளர்கள் 800 பேரை வேலை நிறுத்தம் செய்ய இருக்கிறார்கள். வேலையிலிருந்து பணி நீக்கம் செய்ய இருக்கிறார்கள். ஐரோப்பா முழுவதும் இந்த போர் கார் கம்பெனி கார் உற்பத்தி நிலையம் தனது பணியாளர்களில் 4000 பேரை வேலையிலிருந்து நீக்க இருக்கிறார்கள். சீனா கார் உற்பத்தி நிலையத்துடன் விற்பனையில் ஐரோப்பா போட்டி போடுவதில் கார் விற்பனை குறைவாக இருப்பதனால் படிப்படியாக அந்த பணியாளர்களை பணி நீக்கம் செய்ய இருக்கிறது. சீமோன் வைடின் என்ற 28 வயது பெண்மணி லாவோஸில் மரணம். மெத்தலீன் என்ற மதுவை குடித்ததினால் சுற்றுலா பயணிகளான அறுவர், அமெரிக்க, டென்மார்க், பிரித்தானிய சுற்றுலா பயணிகள் அறுவர் இந்த மதுவை குடித்து அதனால் அவர்கள் அவதிக்குள்ளாகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் இந்த 28 வயது பெண்ணும் இறந்திருக்கிறார். மேலும் மூவரும் இறந்திருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. சனிகாலை கெட்விக் விமான நிலையத்தில் மர்ம பொருள் கண்டுபிடித்ததை அடுத்து விமான நிலையம் பூட்டப்பட்டது. விமானங்கள் பறக்காது நிறுத்தப்பட்டன. அங்கிருந்த பயணிகளை வெளியேற்றி காவல்துறையினர் அந்த மர்ம பொருளை பற்றி தேடுதல் வேட்டையில் இறங்கினர். பின்னர் விமான நிலையம் திறந்து வேலைகள் துரிதகதியில் நடைபெற்றன. இங்கிலாந்தில் தொடர்ந்து சீரற்ற கால நிலையினால் இங்கிலாந்து முழுவதும் பல இன்னல்களை சந்தித்தது. இதில் கார் செலுத்திய ஒருவர் A34 வீதியில் 60 வயதானவர் கார் செலுத்தி கொண்டிருந்த போது காரின் மீது மரம் விழுந்ததினால் அவர் மரணித்திருக்கிறார். மேலும் ஒருவர் வேல்ஸில் 75 வயது நபர் நாயுடன் நடைப்பயணத்தில் ஈடுபட்ட போது அவரை காணாது தேடிய போது அவரின் உடலும் கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் இந்த புயலினால் 3400 கணக்கான வீடுகளுக்கு மின்சாரம் தடைப்பட்டது. ரயில் விமான பயணங்களும் தாமதமாகின. இங்கிலாந்து, ஸ்கொட்லாந்து, வேல்ஸ் பகுதி, தென்கிழக்கு, தென்மேற்கு இங்கிலாந்து மற்றும் மிட்லாண்ட் பகுதிகளின் மஞ்சள் எச்சரிக்கை விடப்பட்டிருந்தது என்று BBC தகவல்கள் தெரிவிக்கின்றன.
எலிசபெத் தொடரூந்து எலிசபெத் வரிசையில் பணிபுரியும் தொழிற்சங்க ஊழியர்கள் சம்பள தகராறு தொடர்பாக புத்தாண்டு தினத்தன்று வெளிநடப்பு செய்வதாக அச்சுறுத்தி இருப்பதாக BBC செய்திகள் தெரிவிக்கின்றன. சனியன்று தென்கிழக்கு லண்டனில் சைக்கிள் ஓட்டுநர் பேருந்துடன் மோதி உயிர் இழந்தது என காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். 40 வயது மதிக்கத்தக்கவர் தான் இந்த சம்பவ இடத்திலே மரணித்து இருக்கிறார். ஞாயிறு இரவு 9 மணியளவில் வேல்ஸ் மந்திரி எலுண்ட் மோர்கன் பெட் புயலினால் ஏற்பட்ட வெள்ளம் முற்றிலும் பேரழிவு ஏற்படுத்தியது என்றார். இங்கிலாந்து முழுவதும் கடுமையான மழையும் பலத்த காற்றும் வீசுகிறது என்று BBC செய்திகள் தெரிவிக்கின்றன. ஞாயிறு அன்று வெஸ்ட்மினிஸ்டர் பாலத்தில் ஏற்பட்ட சண்டையின் போது ஒருவருக்கு மார்பு அடைத்த அடைப்பால் அவர் அவதியுத்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். காவல்துறையினர் அங்கு வந்து மூவரை கைது செய்தனர். பாலம் மூடப்பட்டு பல மணி நேரத்தின் பின் திறக்கப்பட்டது. சார்ல்ஸ் மூன்றாம் மன்னர் அவர்கள் மனைவியாரும் அரச முறை பயணமாக 25ஆம் ஆண்டு இந்தியா செல்வதாக டெல்லி மிரர் நாளிதழ் செய்தி வெளியிட்டிருக்கிறது. உலகத்தில் 10 தலை சிறந்த நகரங்களின் பட்டியலில் லண்டன் முதலிடம் பெறுகிறது. 3 சிறந்த அம்சங்களை வைத்து இந்த நகரங்கள் சிறந்த நகரங்களை தெரிவு செய்த வேளை முதலிடத்தில் லண்டனும், New York America, Paris France மற்றும் 10 இடங்கள் முன்னணியில் இருக்கின்றன. நன்றி. மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடைபெறுவோர் நகுலவதி தில்லை தேவன்.